கதவு லேசாக திறந்து இருந்தவுடனே பதட்டப்பட்டு அப்படியே உள்ள வேகமாக போகிறாரு. உள்ளே போய் பார்த்தா சமையல் கட்டில் அந்த அம்மா கீழே விழுந்து கிடக்குறாங்க. நண்பர்களே, நண்பிகளே, வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருடம் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி அம்பத்தூரில் குடியிருக்கிற எல்ஐசி ஆபீசர் பாலகிருஷ்ணன் அலுவல் முடித்து வீட்டுக்கு வரார். அன்னைக்கு அவருக்கு ஆபீஸில் ரொம்ப வேலை, ரொம்ப டயர்டாக வராரு. வரும்போதே நினச்சிக்கிட்டே வராரு. வீட்டுக்கு போன உடனே அவருடைய மனைவி சக்குபாய் அவங்க ஒரு அருமையான ஃபில்டர் காப்பி கொடுப்பாங்க. அந்த ஃபில்டர் காப்பியை குடித்தா அவருடைய டயர்ட்னஸ்லாம் போயிடும், உற்சாகமாயிருவார். அந்த நினைப்போட சந்தோஷமாக வீட்டுக்கிட்ட வரார். வீட்டு முன்னாடி வந்த உடனே வீட்டு முன்னாடி நிறுத்தி வச்சிருந்த டிவிஎஸ் ஃபிஃப்டி அந்த மோட்டார் சைக்கிளை காணலை. அதை யாருமே உபயோகப்படுத்த உபயோகப்படுத்த மாட்டாங்க அவரை தவிர. அவருக்கு ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்தோட காலிங் பெல்லை போய் அடிக்க போறாரு. கதவு லேசாக திறந்துருக்குது. எப்போவுமே இவர் காலிங் பெல்லை அடித்த உடனே தான் அந்த அம்மா வந்து கதவை திறப்பாங்க, அதுக்கப்புறம் தான் உள்ளே போவார். கதவு லேசாக திறந்திருந்த உடனே பதட்டப்பட்டு அப்படியே உள்ள வேகமாக போறாரு. உள்ளே போய் பார்த்தா சமையல் கட்டில் அந்த அம்மா கீழே விழுந்து கிடக்குறாங்க. போய் அந்த அம்மாவை தட்டுறாரு, தட்டி தட்டி எழுப்புறாரு. புடவையெல்லாம் ஜாக்கெட்டெல்லாம் நனைஞ்சு போய் இருக்குது. பக்கெட் பக்கத்தில் ஒரு பக்கெட் இருக்கு. ரொம்ப உத்து கவனிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த அம்மா இறந்து போயிருக்கிறது அவருக்கு தெரியுது. அவருக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து வயசு, அந்த அம்மாவுக்கு ஒரு ஐம்பது வயசு இருக்கும். அப்படியே கண்ணீர் கொட்டுது. சோகத்தில் அப்படியே ஓன்னு கத்துறாரு. அவரையும் அறியாம கத்துறாரு. பிரிவு தாங்க முடியல. அந்த அம்மா பாடி பக்கத்திலே அப்படியே உட்காந்துடுறாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது அவர் தன்னை சுதாரிக்கிறதுக்கு. அப்புறமா மெதுவாக தன்னுடைய மனைவியை பார்க்குறாரு. அவருடைய பல் செட்டு கீழே கிடக்குது. அவர் வழக்கமாக அந்த அம்மா போட்டிருக்கிற காதில் போட்டிருக்கிற கம்மல், வள கையில் இருக்கிற வளையல், கழுத்தில் இருக்க செயின் எதையும் காணலை. மெதுவாக தட்டு தடுமாறி எந்திரிச்சு, படுக் படுக்கை ரூமை பார்க்குறாரு. அந்த பீரோல் திறந்து கிடக்குது. டைனிங் டேபிளில் மூணு பேர் சாப்பிட்ட மாதிரி தட்டெல்லாம் இருக்குது. ஒரு வழியாக தன்னுடைய வேலைக்கு போயிருக்க மகனுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறார். அப்புறம் தன்னுடைய வெளியில் போயிருக்க மகளுக்கு தகவல் சொல்கிறாரு. வீட்டை பூட்டிட்டு ஒரு வழியாக அம்பத்தூர் போலீஸ் ஸ்டேஷன் வந்து சேர்றார். அந்த நேரத்தில் அம்பத்தூர் இன்ஸ்பெக்டர் செல்வ அரசும் சப் இன்ஸ்பெக்டர் தில்லை நடராஜனும் ரவுண்ட்ஸ் போகலாம்னு காவல் நிலையத்தை விட்டு வெளியில வராங்க. எதிரில் பாலகிருஷ்ணன் வராரு. அவர் முகத்தை பார்த்த உடனே செல்வரசு புரிஞ்சுக்கிட்டாரு, பெரியவர் ஏதோ பிரச்சனையோட வராரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை தன்னுடைய அறைக்கு கூட்டு போறார், ரூம் கூட்டு போறார். உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு டேபிள் இருக்க தண்ணியை கொடுக்குறாரு. அப்படியே அவரையும் அறியாம கண்ணீர் கொட்டுது. அவருக்கு அந்த நேரத்தில் தண்ணீர் தேவைப்படுது. தண்ணீரை சாப்பிட்டாரு. சொல்லுங்க, இப்போ என்ன உங்க பிரச்சனை அப்படின்னு. பாலகிருஷ்ணன் தன்னை தான் யாருன்னு சொல்லிட்டு என்ன நடந்ததுங்க விவரத்தை சொல்றார். அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவர் பட்ட பாடு அது அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி ஒரு நிலையில அந்த வயசான நேரத்தில் தன்னுடைய மனைவியினுடைய இழப்பை அவர் சொல்லி முடிச்சாரு. இம்மிடியட்டா செல்வ அரசு தன்னுடைய ஜீப்பில் அவரையும் சப் இன்ஸ்பெக்டர் ஏற்றிட்டு அந்த வீட்டுக்கு நேராக போகிறாங்க. அங்கே போய் வீட்டை திறந்து உள்ளே போய் பார்த்தா சமையல் கட்டில் அந்த அம்மா இறந்து கிடக்குறாங்க. அவங்களுடைய புடவை ஜாக்கெட்டெல்லாம் நனைஞ்சு போயிருக்கு. பக்கத்தில் காலி பக்கெட் இருக்குது. அவங்களுடைய பல் செட்டு கீழே கிடக்குது. அவங்களில் வேற ஏதாவது காயம் இருக்கா எ அப்படின்னு நல்ல அழைச்சிட்டு போன ஒரு உமன் போலீஸை வச்சு பார்த்ததுல அந்த அம்மாவுக்கு கழுத்தில் லிக்கேச்சர் மார்க், அதாவது கழுத்தை நெரிச்சு கொலை செஞ்சிருந்தா அந்த ஒரு காயங்கள் இருக்கும், அந்த லிக்கேச்சர் மார்க் இருக்கு. செல்வ அரசு வந்து பெட்ரூம்பை பார்க்குறாரு. அங்கே பீரோலாம் பொருள்கள்லாம் செதறி கிடக்குது. அந்த அம்மா உடம்புல இருந்த நகையெல்லாம் இல்லைன்னு பாலகிருஷ்ணன் சொல்றாரு. டைனிங் டேபிளில் போய் பார்க்குறாங்க. மூணு பேருக்கு தட்டில் சாதம் பரிமாறி இருக்காங்க. அதில் சாம்பார் ஊற்றிருக்காங்க. பொரியெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. சம்பவ இடத்தை பார்த்ததுலேருந்து அவருக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, யாரோ நெருங்கிய உறவினர்கள் அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த அம்மா கதவை திறந்து அவங்கள வர வளைச்சி உட்கார வச்சு சாப்பாடு போட்டிருக்காங்க. வந்தவங்க வேற நோக்கத்தில் வந்திருக்காங்க. அந்த அம்மாவுடைய கழுத்தை நெரிச்சு கொலை செஞ்சுட்டு உள்ள நிறைய நகை இருக்குன்னு எதிர்பார்ப்பில் போய் தேடி பார்த்துருக்காங்க. இல்லைன்னு அந்த அம்மாவுடைய நகைகளை கழட்டிட்டு போயிருக்காங்க. போகும்போது வீட்டு முன்னாடி இருந்த டிவிஎஸ் ஃபிஃப்டி வண்டியை எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு ஓரளவுக்கு புரிஞ்சுது. இருந்தாலும் இம்மீடியட்டாக ஃபோட்டோகிராஃபருக்கும் ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்டுக்கும் செல்வரசு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. செங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சைலேந்திர பாபுக்கும் ஃபோன் பண்ணி சொல்கிறார். அடுத்து கட்டுப்பாட்டு அறையை கூப்பிட்டு, செங்கல்பட்டு கட்டுப்பாட்டு அறையை கூப்பிட்டு, இந்த மாதிரி ஒரு வண்டி மிஸ்ஸிங், டிவிஎஸ் ஃபிஃப்டி இந்த நம்பர் உள்ள வண்டி எங்கேயாவது செக்கிங்கில் கிடைச்சா சொல்லுங்கள், செக் பண்ண சொல்லுங்கள், எங்கேயாவது அபாண்டண்டாக விட்டுருக்காங்களான்னு பாருங்கன்னு சொல்லி தகவல் கொடுக்குறாரு. அந்த கண்ட்ரோல் ரூம்ல இருந்து Tiruvallur police control room, Kanchipuram police control room, city control room எல்லாத்துக்கும் மெசேஜ் கொடுக்க சொல்கிறாரு. ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட் வராரு. இதுக்குள்ளே பாலகிருஷ்ணனுடைய மகனும் மகளும் வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. எக்ஸ்பர்ட்டு ஃபிங்கர் பிரிண்ட்டு அந்த வீட்டில் இருக்கிற கிடைக்கிற ஃபிங்கர் பிரிண்ட்லாம் லிஃப்ட் பண்ணுறாரு. அந்த இன்மேட்ஸ் பிரிண்ட் மட்டுமல்ல, அந்த இறந்து போன அந்த அம்மாவுடைய கைரேகையும் எடுத்துகிட்டு போகிறாரு. போலீஸ் ஃபோட்டோகிராஃபரை வந்து வழக்குக்கு தேவையான அந்த சம்பவ இடத்தை ஃபோட்டோ எடுக்கிறாரு. இந்த நேரத்தில் சைலேந்திர பாபு வந்து சேர்றாரு. அவர் சம்பவ இடத்தை பார்க்குறாரு, பாடியை பார்க்குறாரு. செல்வரசுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்டு அவர் கிளம்பி போகிறார். பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு உண்மையான காரிய காரணத்தை அறிவியல் பூர்வமாக அறியதுக்காக போஸ்ட்மார்ட்டத்துக்கு பாடியை அனுப்பிச்சி வைக்கிறாங்க. கிளியராக தெரியுது, தெரிஞ்சவங்க தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதிலும் நெருங்கிய உறவினர்கள் யாரோ அதில் வந்திருக்காங்க. வந்தவங்கள ஒரு ஆள் நிச்சயமாக அவங்க நெருங்கிய உறவினராக இருக்க வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்து பாலகிருஷ்ணன்ட்ட அவருடைய நெருங்கிய உறவினர்கள் பட்டியலில் வாங்குறார். அவர் சொல்கிற பேர், அட்ரஸ் எல்லாத்தையும் குறிக்கிறார். மறுநாள் காலையிலிருந்து எஸ்ஐ தில்லை நடராஜன் டெய்லி ரெண்டு வீட்டுக்கு போகிறார், உறவினர் வீட்டுக்கு. அவங்க கோவப்படாத வண்ணம் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி, ஏன்னா ஒருத்தரை திடீர்னு போய் உங்கள் கைரேகை எடுக்கிறோம், உங்கள் மேலே சந்தேகம்னு சொல்லிட முடியாது. அதை ரொம்ப சாமர்த்தியமாக இந்த வழக்கு என்ன, இந்த வழக்கிலிருந்து எப்படி போலீஸு உடைய நிலைப்பாடு என்ன எல்லாம் சொல்லி ரெண்டு ரெண்டு வீட்டுக்கு போய் டெய்லி கைரேகை எடுக்கிறாரு. இந்த ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்டு அந்த வீட்டில் கைரேகை எடுத்ததில் இன்மேட்ஸ் அவங்களுடைய பிரிண்ட் போக மீதி ரெண்டு பிரிண்ட் கிடைக்குது. அந்த ரெண்டு பிரிண்ட்டு தான் குற்றவாளிகளுடைய பிரிண்ட் என்கிற என்கிற சந்தேகம் இல்லை, சான்ஸ் பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. டெய்லி எடுக்கிற உறவினர்கள் வீட்டில் எடுக்கிற பிரிண்டையும் இந்த சான்ஸ் பிரிண்ட் ரெண்டையும் டெய்லி அன்னைய தினமே கம்பேர் பண்ணிடுறாங்க.
பத்து நாள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபது வீட்டுக்கு போயிட்டார். இருபது வீட்லேயும் அந்த பிரிண்ட் எடுத்து கம்பேர் பண்ணி பார்த்தாச்சு. உறவினர் ஒருத்தர் கேரளாவில் இருக்கார். அவர் வீட்டுக்கு போலீஸ் அனுப்பிச்சு அங்கேருந்து கைரேகை எடுத்து வந்து அதையும் கம்பேர் பண்ணி பார்த்தாச்சு. பத்தாவது நாள் சென்னை கண்ட்ரோல் ரூம்ல இருந்து ஒரு தகவல் வருது. சார், நீங்கள் சொன்ன motor cycle T V S fifty Egmore பக்கத்தில் நிற்குது சார்னு சொல்கிறாங்க. அந்த வண்டியை போய் எடுத்துகிட்டு வராங்க. அதில் ஏதாவது ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குமான்னு பார்த்தா கிட்டத்தட்ட பத்து நாள் ஆயிடுச்சு. அதில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரியுது. பதிமூணாவது நாள் தில்லை நடராஜன் குரோம்பேட்டையில் ஒரு உறவினர் வீட்டுக்கு போய் பிரிண்ட் எடுத்துட்டு இருக்கும்போது இந்த உறவினர் கேட்குறாரு, சார் நீங்கள் வந்து பாலகிருஷ்ணனுடைய நெரு உடன் பிறந்த சகோதரி ஒருத்தர் இருக்காங்க சார், அவங்க பையன் சீனிவாசன் ஒருத்தர் இருக்கான், அவனுடைய கைரேகை எடுத்துட்டீங்களா சார்ன்னு கேட்குறாரு. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாரு. சார் அவன் கொஞ்சம் சேட்டைகள் பண்ணுவான் சார், அதனால தான் சார் கேட்குறேன் அப்படிங்கிறாரு. லிஸ்ட்டை பார்க்குறாரு தில்லை நடராஜன். அந்த லிஸ்ட்டில் சீனிவாசன் பேர் இல்லை. மறுநாள் சீனிவாசன் வந்து ஆவடியில் குடியிருக்கிறான் அவங்க அப்பா அம்மா கூட. அவங்க வீட்டில் போய் சீனிவாசனை அழைச்சிட்டு வந்து அம்பத்தூர் காவல் நிலையத்தில் அவனுடைய பிரிண்ட் எடுக்கிறாங்க. பிரிண்டை எடுத்துட்டு அவனை வெளியில் உட்கார சொல்லிட்டு அந்த பிரிண்ட்டு ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்டுக்கு அனுப்பிச்சு காத்திருக்கிறாங்க. மத்தியானம் கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு செங்கல்பட்டு கட்டுப்பாட்டு அறையிலிருந்து ஒரு வான் செய்தி ஒன்று, அம்பத்தூர் இன்ஸ்பெக்டரை இம்மீடியட்டாக எஸ்பி சைலேந்திர பாபுவோட ஃபோனில் பேச சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வரசு ஃபோனில் பேசுகிறார். சைலேந்திர பாபு அங்கேருந்து கேட்குறாரு, செல்வரசு இன்னைக்கு ஒரு ஆளுடைய கை ஃபிங்கர் பிரிண்ட் அனுப்பிச்சிருக்கீங்களே, அவர் எங்கே இருக்காரு அப்படின்னு கேட்குறாரு. சார் ஸ்டேஷனுக்கு முன்னாடி தான் சார் உட்கார வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் தாங்க நம்ம தேடுறவர், நம்ம இவ்வளோ நாள் தேடிட்டு இருக்க ஆள் அந்த ஆள் தான், அவருடைய கைரேகை நம்ம சான்ஸ் பிரிண்டோட ஒத்து போகுது, உடனடியாக பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் ஃபோனை கட் பண்றார். செல்வரசு ஸ்டேஷனை விட்டு வெளியே ஓடி வராரு. ஏன்னா வெளியில உட்கார வச்சிருந்த சீனிவாசன் இருக்காரா இல்லையான்னு பார்த்தோன்னா சீனிவாசன் இருக்கிறார். சீனிவாசன் அப்படியே கூப்பிட்டு வந்து தன்னுடைய ரூமில் உட்கார வச்சு அவனுக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்குறாரு. அப்புறம் அவன்கிட்ட விசாரிக்கிறார், அவன் என்ன படிச்சிருக்கிறான், என்ன வேலை செய்கிறான், அவங்க அப்பா அம்மா என்ன செய்கிறாங்க அப்படிங்கிற விவரத்தை கேட்டுக்கிட்டே வரும்போது, தம்பி உங்கள் மாமா பாலகிருஷ்ணன் இருக்காரே, அவருடைய குடும்பத்துக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உறவு எப்படி அப்படின்னு. சார் சுமூகமான உறவு தான் சார். உங்கள் மாமாவை உனக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்குறாரு. சார் அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு சார், அவரை கண்டா எனக்கு பயம் சார். சரி உங்கள் அத்தை இருக்கிறாங்களே சக்குபாய், அவங்க எப்படி அப்படின்னு. சார் ரொம்ப தங்கமான மனுஷி சார், என் மேலே ரொம்ப பிரியம் சார் அவங்களுக்கு. அவங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. சார் ஒரு பொண்ணு ஒரு பையன் சார்.
நீ முறை மாப்பிள்ளை தானே, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாரு. சார் எனக்கு வேலை இல்லை, எனக்கு எப்படி சார் பொண்ணு தருவாங்க அப்படின்னு சொல்கிறான் சீனிவாசன். இப்போ கூட அந்த பொண்ணுக்கு திருமணம் ஆகி நிச்சயம் ஆயிருக்கு சார், கல்யாணம் ஆக போகுது சார் அப்படின்னு அவன் சொல்கிறான். சரி, நீ உங்கள் அத்தை மாமா வீட்டுக்கு கடைசியாக எப்போ போனேன் அப்படின்னு கேட்குறாரு. சார் நான் போய் ஒரு ஆறு மாதம் இருக்கும் சார். அப்போ எதுக்காக போனேன் அப்படின்னு. ஒரு முறை எங்கள் அம்மா எங்கள் அத்தைகிட்ட கொண்டு ஒரு புடவை கொடுத்துட்டு வர சொன்னாங்க சார், அதுக்காக போனேன் சார். இதுக்கு அடுத்து செல்வரசு தன்னுடைய போலீஸ் டோனில் மாறிட்டாரு. சரி, இது வரைக்கும் நீ ஒழுங்கா உண்மையை சொல்லிக்கிட்டே வந்த, கடைசி கேள்விக்கு தான் உன்னுடைய பதில் இடிக்குது. நீ உண்மையை நீயா சொல்லிட்டனா அடி உத மிச்சம், இல்லை நாங்கள் தான் அப்படி விசாரிக்க தான் செய்யணும் அப்படின்னு நீ நினைச்சனா அது மாதிரியும் எங்களால் விசாரிக்க முடியும் அப்படின்னு சொன்ன உடனே சீனியுடைய முகம் அப்படியே மாறி போச்சு, பேயறிஞ்ச மாதிரி ஆயிட்டான். எஸ்ஐயை கூப்பிட்டாரு. தில்லை, சீனிவாசனை சட்டையெல்லாம் கழட்டுங்க அப்படின்னு சொன்னார். சார் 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 ஒன்றும் செஞ்சிடாதீங்க சார், நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தான். இப்போ சொல்லு, உன்னுடைய என்ன பண்ணேன்னு கதையை சொல்லு அப்படின்னு சொல்லு. சார் என்னை வந்து ஒரு ஸ்டேஷனில் ஒரு மோட்டர் சைக்கிள் திருண்டவன்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க சார். ஜெயிலில் இருக்கும்போது அங்கே வெங்கடேசன்னு ஒருத்தனோட எனக்கு ரொம்ப பழக்கம் வந்தது சார். அவன் புதுக்கோட்டையை சேர்ந்தவன் சார். அவன் ஒரு திருட்டு கேஸில் வந்திருந்தான் சார். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே நாளில் ஜெயிலிருந்து வெளியே ரிலீஸ் ஆகி வந்தோம் சார். அப்போது அவன் என்கிட்ட கேட்டான், உனக்கு தெரிஞ்ச ஒரு வீடை சொல்லு, ஒரே ஒரு ட்ரிப்பு லம்சமாக ஒரு திருட்டு அடிச்சிட்டோம்னா அதோட பிரச்சனை தீர்ந்துடும், சும்மா சின்ன சின்ன திருட்டுலாம் செய்யக்கூடாது அப்படின்னு அவன் சொன்னான் சார். அந்த நேரத்தில் எங்கள் மாமா வீடு எனக்கு ஞாபகம் வந்தது. அவங்க பொண்ணுக்கு நிச்சயம் பண்ணியிருக்காங்க, நிச்சயமாக நூறு சவர நகை போடுவாங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. எங்கள் மாமா வீட்டுக்கு போனால் அந்த நூறு சவரன் இருக்கும், உறுதியாக இருக்கும் அப்படின்னு வெங்கடேசன் சொன்ன உடனே அன்னைக்கு பார்த்து அவனுடைய தம்பி முருகதாஸ் ஊர்லேருந்து வெங்கடேசனை பார்க்க ஜெயிலுக்கு வந்திருந்தான் சார். அவனையும் கூட்டிட்டு மூணு பேருமா அன்னைக்கு பதினஞ்சாம் தேதி எங்கள் அத்தை வீட்டுக்கு போனோம். மத்தியானம் பன்னெண்டு மணி இருக்கும் சார். எங்கள் அத்தை என்னை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷத்தில், வா சீனி, ஏன் இவ்வளவு நாள் இந்த பக்கமே வர உன்னை காணலை, வா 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 உட்காரு, வீட்டிலெல்லாம் எல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்க சார். இவங்கெல்லாம் யார் அப்படின்னு கேட்டாங்க. இது என் ஃப்ரெண்டு அத்தை அப்படின்னு சொன்னேன். சரி உட்கார், இப்போ தான் சமையல் செஞ்சு முடிச்சிருக்கேன், மூணு பேரும் முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி மூணு பேருக்கும் தட்டை வச்சு சாப்பாடை வச்சு சாம்பாரை விட்டு பொரியல் விட்டு நாங்கள்லாம் சாப்பிட ஆரம்பித்தோம் சார். ஐயோ மறந்துட்டேனே அப்பளம் பொரிக்கிறதுக்கு, நீங்கள் சாப்பிடுங்க நான் அதுக்குள்ளே பொரிச்சிட்டு வரேன் அப்படின்னு சமையல் ரூமுக்கு போனாங்க சார். நானும் வெங்கடேசனும் பின்னாடியே போய் எங்கள் அத்தை கழுத்தை நெரிச்சிட்டேன் சார்.
ஏய் சீனி, என்னடா பண்ற என்னடா பண்ற நீ நல்ல பையன், சொந்தக்கார பையன் தானடா உனக்கு சாப்பாடெல்லாம் போட்டேன்னு சொன்னாங்க சார். அதான் அவங்களுடைய கடைசி சத்தம் சார். அங்கே ரெண்டு பேரும் கழுத்தை நெரிச்சிட்டோம் சார். அவங்க அப்படியே கீழே சாஞ்சிட்டாங்க. சாஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய பல் செட்டு கூட கீழே விழுந்துடுச்சு. என்னுடைய பெல்ட்டை கழட்டி கழுத்தில் மாட்டி இன்னும் கொஞ்சம் நல்லா இறுக்கி உயிரோடு இருக்கா இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி கொலை செஞ்சிட்டேன் சார். அதுக்கப்புறம் பக்கெட்டில் இருந்த தண்ணியை அவங்க மேலே விட்டேன் சார். ஏன்டா தண்ணியை விட்ட அப்படின்னு. சார் தண்ணியை விட்டேன்னா உயிர் இருந்ததுன்னா அப்படியே நடுங்கும்னு சொல்லுவாங்க சார், அதனால் தண்ணி விட்டேன், அத்தை இறந்து போயிட்டாங்க. அப்புறம் பெட்ரூமுக்கு போய் பீரோலாம் திறந்து பார்த்தேன் சார். அங்கே கொஞ்சம் கூட நகை இல்லை சார். கடைசியாக எங்கள் அத்தை உடம்புல இருந்த கம்மல், வளையல், செயினெல்லாம் எடுத்துக்கிட்டு கதவை லேசாக சாத்திட்டு அங்கேருந்து டிவிஎஸ் ஃபிஃப்டி எடுத்துகிட்டு எக்மோர் போனேன் சார். வெங்கடேசன் அங்கே இருக்க ஒரு மார்வாடி கடையில் செயினை விற்றான். மூணு பேரும் ரூபாயை பங்கு போட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் ஊருக்கு போயிட்டாங்க சார். அவங்களுடைய அட்ரஸ் எனக்கு தெரியும் சார் அப்படின்னு சீனிவாசன் சொல்கிறான். இமீடியட்டாக செல்வரசு தன்னுடைய எஸ்ஐயை கூட்டிக்கிட்டு சீனிவாசனோட புதுக்கோட்டை போகிறாரு. புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்குறாங்க. இறங்கி ரெண்டாவது நிமிஷத்தில் சார் அதோ நிற்கிறான் சார் அந்த கடையில், அவன் தான் சார் வெங்கடேசன் அப்படின்னு சீனிவாசன் காட்டவும் வெங்கடேசனை கப்புன்னு ஒரே அமுக்கு அமுக்கிட்டாங்க. அங்கேருந்து அவங்க வீட்டுக்கு போனப்போ அவனுடைய தம்பி முருகதாசும் கிடச்சிட்டான். மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வராங்க. அவங்க கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்தில் எக்மோரில் அந்த மார்வாடி கடையில் அந்த கொள்ளையடித்த நகை எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ணுறாங்க. இந்த வழக்கில் முழுமையாக விசாரணை முடித்து மூணு பேர் மேலேயும் murder for gain குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கு நீதிமன்றத்தில் நடந்தது. சீனிவாசனுக்கும் வெங்கடேசனுக்கும் ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது. முருகதாசு இந்த கொலையில் அவனுடைய பார்ட் இல்லை அப்படிங்கிற விதத்தில் அவன் விடுதலை செய்யப்பட்டான். செல்வரசு அப்போ கேட்குறாரு, உங்கள் சொந்தக்காரங்க பட்டியல் இருபத்தஞ்சி பேர் பேரை சொன்னீங்களே, ஏன் சீனிவாசன் பேரை சொல்லலை அப்படின்னு கேட்டப்போ, சார் அவன் என் தங்கச்சி பையன், அவன் அப்பப்போ ஏதாவது சேட்டை பண்ணுவான் சார், அவனை நீங்கள் பிடிச்சிங்கன்னா அடிப்பீங்க, என் புள்ளைய காட்டி கொடுத்துட்டியே, என் புள்ளைய பிடிச்சி கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லி என் சங்க தங்கச்சி என்னை திட்டுவா சார், எனக்கு ஒரே தங்கச்சினால அவன் மேலே எனக்கு ரொம்ப பாசம் சார் அப்படின்னு அந்த கொலை நேரத்துலேயும் தங்கச்சி மேலே கொண்ட பாசத்தில் அவ பையனை பாலகிருஷ்ணன் காட்டி கொடுக்கல. இந்த வழக்கில் திறமையாக செயல்பட்ட செங்கல்பட்டு மாவட்ட தமிழ்நாடு காவல்துறையைச் சேர்ந்த செல்வரசு, எஸ்ஐ தில்லை நடராஜன் மற்றும் காவலர்களுக்கு நம்முடைய பாராட்டுக்கள். இந்த வழக்கை பொறுத்த மட்டில் நான் சொல்ல விரும்புவது, உங்களுக்கெல்லாம் திகார் ஜெயில் தெரியும் டெல்லியில். அந்த டெல்லிக்கு அந்த ஜெயிலுக்கு எந்த போலீஸ் ஆஃபீஸர் போட்டாலும் அங்கே போய் ஜாயின் பண்ண மாட்டாங்க. ஆனால் அங்கே ஜாயின் பண்ண ஒரே அதிகாரி கிரண் பேடி அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அம்மா ஓய்வு பெற்ற பின்பு பாண்டிச்சேரி கவர்னராக இருந்தாங்க, துணைநிலை ஆளுநராக இருந்தாங்க. அந்த அம்மா திகார் ஜெயிலுக்கு போன அப்புறம், திகார் ஜெயில் வந்து ஆசியாவிலே பெரிய ஜெயில். அங்கே குற்றவாளிகள் மட்டுமல்ல, பல குற்றங்களும் உள்ளே நடந்து கொண்டிருந்தன. போதைக்கு அடிமையாகி கிடந்தாங்க. போதை வியாபாரமே அங்கே நடந்துகிட்டு இருந்தது. அத்தனை குற்றவாளிகளையும் தன்னுடைய செயல்பாட்டினால் அவங்கள மனம் மாற்றத்தை ஏற்படுத்தினார். அந்த அம்மையார் அங்கிருந்து மாறுதலாகி வரும்போது பல கைதிகள் கண்ணீர் வடிச்சாங்க. அப்படி ஒரு மாற்றத்தை அங்கே ஏற்படுத்தினார்கள். பெரிய பெரிய தாதாக்கள்லாம் மாறிட்டாங்க. இந்த வழக்கை பொறுத்த மட்டும் சீனிவாசன் ஒரு சின்ன வழக்கில் கொஞ்ச நாள் ஜெயிலில் இருக்கிறான். வெளியில் வந்தோடனே கொலை செய்கிற அளவுக்கு அவனுடைய மனசு இறுகி போச்சு, மாறி போச்சு. அதனால ஜெயிலில் இருக்க சிறைவாசிகளுக்கு அவங்களுடைய மனநிலை மாறுகிற வகையில் அவங்கள் மீண்டும் வெளியில வரும்போது குற்றம் செய்யக்கூடாது என்கிற எண்ணத்தில் வர வேண்டும் என்கிற அளவில் அவர்கள் சீர்படுத்தப்பட வேண்டும். இதற்கு பல அமைப்புகள் முன்வருகிற நிலையில் அரசு இதனை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று கேட்டு, இது போன்று உண்மையான ஒரு புலன் விசாரணை வழக்குகளை நீங்கள் கேட்க வேண்டும் என்றால் என்னுடைய யூடியூப் சேனல் Singampatti Madasamy யை தொடருங்கள் என்று கேட்டு, இது உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர் உறவினர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.